பல காலங்களாக இந்த உலகிலே பல வைரஸ்கள் இருந்திருக்கின்றன, நோய்கள். மெங்கலாஸ் என்ற ஒரு வைரஸ். இந்த வைரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுகளில் ப்ரொஃபசர் ஹெரால்டு குமின்ஸ் என்ற ஒரு ஆராய்ச்சியாளர் இந்த வைரஸை கை ரேகைகளின் மற்றும் கால் ரேகைகளின் மூலம் இந்த வைரஸ் இருக்கக்கூடிய மனிதர்களையாக ஆராய்ந்து, அவர்களுடைய கை ரேகைகள் கால் ரேகைகளை ஆராய்ந்து, இப்படிப்பட்ட ரேகை அமைப்புகள் இருந்தால் இவர்களுக்கு இந்த நோய் இருக்கும் என்று கண்டறிந்து டிக்ளேர் செய்துள்ளார் விஞ்ஞான ரீதியாக. அது மட்டுமல்ல, பல நோய்கள், நீரிழிவு நோய்கள், அதே போல மஞ்சள் காமாலை, குடல்வாய் நோய்கள், இப்ப இன்னைக்கு சொல்றோம்ல low pressure, high pressure, sugar, இதெல்லாம் இது போன்ற நோய்கள் வேறு வேறு பெயர்களில் பல காலமாக நமது பூமியிலே இருந்து கொண்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட பல நோய்களை கைரேகைகள் மூலம் கண்டறிந்துள்ளார்கள். எப்படி இப்போ ஜோதிட சாஸ்திரம் என்பது, அதாவது astrology என்பது அஸ்ட்ரானமி, வானவியல் சாஸ்திரம் என்று பரிணாமப்பட்டதோ, அதே போல டெர்மட்டாலஜி என்று சொல்லப்படுகின்ற தோல் நோய், டெர்மட்டோகிளிபிக்ஸ் என்ற இந்த கைரேகை சாஸ்திரமாக உருப்பெற்று இன்றைக்கு திகழ்கிறது. இன்றைக்கும் ஜோதிட சாஸ்திரமும் கைரேகை சாஸ்திரமும் சேர்ந்து இணைந்து ஆபரேஷன் அல்லது பல நோய்கள் அந்த காம்ப்ளிகேஷனை கண்டுபிடிக்கிறதுக்கு பேருதவியாக இருக்கின்றன என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த கைரேகை சாஸ்திரத்திலே முக்கியமான விஷயம் என்னன்னா, விரல்கள், ஐந்து விரல்கள் சொல்கிறோம் அல்லவா, அதிலே இந்த விரல் சுண்டு விரல்னு சொல்லுவோம், இந்த விரலை மோதிர விரல்னு சொல்லுவோம், இந்த விரலை பாம்பு விரல் அல்லது நடுவிரல் அப்படின்னு சொல்லுவோம், இந்த விரலை ஆள்காட்டி விரல் அல்லது இண்டெக்ஸ் ஃபிங்கர் அல்லது இந்த கைரேகை சாஸ்திரத்திலே குரு விரல் என்று கூறுவோம். அதே போல இதை பெருவிரல் என்று சொல்லுவோம், அது வந்து சுக்கிர விரல் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஒவ்வொரு விரல்களிலும் ஒரு குறுக்கு கோடுகள் இருக்கின்றன. இவை அனைத்தும் அங்குலாஸ்தி என்று அழைக்கப்படுகிறது. இந்த விரல்களின் அடியிலே கையோட ஜாயிண்ட் ஆகிற இடத்துல இந்த இடத்த, இந்த விரலை சுக்கிர விரல்னு சொல்றோம் இல்லையா, அது சுக்கிரமேடு.
அதே மாதிரி இதை குரு விரல்னு சொல்றோம் இல்லையா, இது குருமேடு. இது வந்து சனி விரல்னு சொல்றோம், இது சனி மேடு. இது சூரிய விரல்னு சொல்றோம், இது சூரிய மேடு. இதை புதன் விரல்னு சொல்றோம், சுண்டு விரலை, அது புதன் மேடு. அப்புறம் இந்த ஓரத்துல இந்த ஒரு மேடு மாதிரி தெரியுது இல்லையா, இதுல இதை வந்து சந்திரமேடுன்னு சொல்லுவோம். அதே போல இதை வந்து சுக்கிரமேடுன்னு இது வரைக்கும் சொல்லுவோம். ஒரு கேப்புக்கு நேராக இருக்கிற ஒரு மேடு பகுதியை கீழ்ச்செவ்வாய் மேடு அப்படின்னு சொல்றோம். இந்த இடத்த அதுக்கு நேர ஆப்போசிட்டா இருக்கிறத மேல் செவ்வாய் மேடு அப்படின்னு சொல்றோம். இது வந்து செவ்வாய் கடல்னு சொல்றோம் இந்த பள்ளமான பகுதியை. இதுதான் பேசிக்கலா ஒரு கைரேகை சாஸ்திரத்தில் உள்ள கிரகங்கள் பேரால் அழைக்கப்படக்கூடிய விஷயங்கள். ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, தனரேகை, விதி ரேகை, இருதய ரேகை, ஏழு விதமான அந்த ரேகைகள் குறிக்கப்படுகின்றன. கை விரலை விஞ்ஞான ரீதியாக இப்போது ஆராயும் பொழுது கிரில்லியன் போட்டோ அப்படின்னு சொல்றோம். கிரில்லியன் கேமரா அப்படின்னு ஒன்று இருக்கு. இந்த கிரில்லியன் கேமரா நம்ம உடம்புக்கு வெளியே ஒரு எனர்ஜி லெவல் இருக்கு. இப்போ நீங்கள் ஃபோட்டோக்கள் எல்லாம் பார்ப்பீங்க, படங்கள் வரைஞ்சிருக்காங்கல்ல, ஃபோ கேலண்டர், இந்த மாதிரி ஏதாவது ஒரு தெய்வ படங்கள் வரைஞ்சிருந்தாலோ அல்லது மகான்களின் படங்கள் வரைஞ்சிருந்தாலோ அல்லது அறிஞர்களின் படங்கள் வரைஞ்சிருந்தாலோ அவங்க தலை பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வட்டமாக ஒரு ஒரு நிறத்தில், ஒரு மஞ்சள் நிறமாக இருக்கும், நீல நிறமாக இருக்கும், சிகப்பு நிறமாக இருக்கும், ஏதோ ஒரு நிறமான ஒரு ஒளி வட்டம்னு சொல்லுவாங்க. அந்த ஒளி வட்டம் உண்மையிலேயே இருக்குன்னு கிரில்லியன் ஃபோட்டோகிராஃபியில் எடுக்கும்போது. இந்த கிரில்லியன் கேமரா அப்படின்றது மிலிட்டரி பர்பஸ்க்காக, இராணுவ விஷயத்துக்காக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கேமரா. இந்த அஞ்சு விரலையும் ஃபோட்டோ எடுக்கும்போது, அந்த கிரில்லியன் கேமரா மூலமாக ஃபோட்டோ எடுக்கும்போது ஒவ்வொரு விரல்லையும் ஒரு ஒரு நிறங்கள் வெளியாகுது. உதாரணமாக இந்த சந்திரமேட்டில் ஆரஞ்சு நிற வண்ணம் வெளியேறுது, சுக்கிரமேடுல இண்டிகோ நிறம் வெளியாகுது, இந்த புதன் விரல்ல இருந்து பச்சை நிற ஒளி வெளியாகுது, இந்த சூரிய விரல்ல சிவப்பு வண்ணம் வெளியாகுது, சனி விரல்ல ஊதா நிறமும் குரு விரல்ல, அதாவது சனி விரல்ல ஊதா நிறமும் குரு விரல்ல நீல நிறமும் வெளியாகிறது என்று கண்டறியப்பட்டுள்ளது. இந்த கை ரேகையில இன்னும் சில விஷயங்கள் என்னன்னா, பல அடையாளங்கள் உண்டாகும்.
இந்த இடது கையாக இருக்கட்டும் வலது கையாக இருக்கும், மிஸ்டிக் கிராஸ்ன்னு ஒரு கிராஸ் இருக்கும். அது மாதிரி வலை போன்ற ஒரு அடையாளம் இருக்கும், வட்டமாக ஒரு அடையாளம் இருக்கும், மனித முகம் போன்ற அடையாளம் இருக்கும், கொடி போல அடையாளம் இருக்கும், மீன் போல அடையாளம் இருக்கும், இலை போல அடையாளம் இருக்கும், தளிர்னு சொல்லுவாங்க, அதை இலை போல இருக்கும். அதே மாதிரி சதுர அடையாளம் இருக்கும். இப்படி கிட்டத்தட்ட பல அடையாளங்கள் இருக்கு. இந்த அடையாளங்கள்லாம் திடீர்னு கையில தோன்றும், திடீர்னு தோன்றும். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஒருத்தருக்கு செவ்வாய் மேட்டில், செவ்வாய் மேடு எது சொன்னேன், இந்த இடமும் இந்த இடமும், இந்த செவ்வாய் மேட்டில் அவருக்கு அந்த அந்த கை ரேகையை யாருக்கு பார்க்குறோமோ அவருக்கு ஜாதக ரீதியாக செவ்வாய் திசை நடக்குது. அந்த செவ்வாய் கிரகமானது ஜாதகத்தில் அவருக்கு ஒரு யோகாதிபதினு வச்சுக்கோங்க, நல்ல யோகத்தை கொடுக்குற ஒரு அமைப்பாக இருக்கு. அதனுடைய நட்சத்திர சாரம், அது இருக்கக்கூடிய அஷ்டவர்க்க பரல் கணிதம், அதனுடைய சஷ்டி அம்சம், அதனுடைய கிரக சேர்க்கை, கிரக பார்வை, ஷட்பலம், இப்படி எல்லா வகையிலையும் அந்த செவ்வாயை ஆராய்ஞ்சோம்னா சூப்பராக அவருக்கு அந்த செவ்வாய் தசை இருக்குன்னு வச்சுப்போம். அப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த நான் சொன்ன அந்த ரெண்டு இடத்துல, அந்த மேல் செவ்வாய் கீழ் செவ்வாய், இந்த ரெண்டு இடத்துல ஏதோ ஒரு இடத்துல ஒரு சதுரமான ஒரு கட்டம் உருவாகுதுன்னு வச்சுக்கோங்க. அவரு கண்டிப்பாக வீடு கட்டுவார், சொந்தமாக மனை வாங்கி வீடு கட்ட போறாருன்னு அர்த்தம். அட்லீஸ்ட் சொந்தமாக மனையாவது வாங்குவாருன்னு அர்த்தம். இது போன்ற நிறைய விஷயம் இருக்கு. இப்போ அதே மாதிரி இந்த சனி விரல் இருக்குல்ல, இந்த நடு விரல், இந்த விரல்ல இந்த இடத்துல திடீர்னு ஒருத்தருக்கு வலை மாதிரி ஒரு அடையாளம் வருது. அப்படி ஒரு அடையாளம் வந்த அதே நேரத்தில் அவருடைய ஜாதகப்படி அவருக்கு சனி திசையோ சனி புக்தியோ அல்லது ஏதோ ஒரு திசையில சனி அந்தரமோ வருதுன்னு வச்சுக்கோங்க. அவரு ஏற்கனவே அந்த சனி திசை அவருக்கு சரியில்லைன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு பெரிய ஒரு டேஞ்சரஸான ஒரு திசை, இந்த திசை அவருக்கு சரி இருக்காது அப்படின்ற ஒரு கணிப்பு இருக்கிற நேரத்தில் எந்த வகையிலையும் அவருக்கு அது மைனஸ் பாயிண்டாக தான் இருக்குது. அப்படின்ற நேரத்தில் இந்த மாதிரி இருந்தால் ஏதோ ஒரு வம்பு வழக்கில் சிக்கி ஜெயிலுக்கு கூட போயிடுவார். இது வந்து நிதர்சனமான ஒரு உண்மை, அனுபவபூர்வமான ஒரு உண்மை. கைரேகை அமைப்பு, இதை கைரேகை அமைப்பில் நம்ம பார்க்க முடியும். இந்த மாதிரி இதெல்லாம் இப்போ பெர்மனண்ட்டாக அவருக்கு அந்த வலை அடையாளம் இருக்கும்னு அர்த்தம். அந்த அந்த தப்பு பண்ணுறவருக்கு கையில் அந்த கைரேகையில் அந்த வலை அடையாளம்னு ஒன்று சொன்னேன் பார்த்தீங்களா, சனி விரலுக்கு கீழே, அது பிறந்ததுலேருந்தே இருக்கும். அந்த குறிப்பிட்ட அந்த கிரக தசை வரும்போது அது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ அது வந்து பரிகாரத்துக்கெல்லாம் கட்டுப்படாது, சொன்ன பேச்சை கேட்க மாட்டான், என்ன இருந்தாலும் அது அப்படிதான், அதுதான் அவனுக்கு விருப்பமாகவே இருக்கும். அந்த மாதிரி இந்த கைரேகை சாஸ்திரம்ன்றது ரொம்ப ஒரு ஆணித்தரமாக அதை பார்த்து சொல்ல முடியும். நல்ல அது மாதிரி இந்த கைரேகையை வச்சு தான் நாடி ஜோதிடம்னு இருக்கு. நீங்கள் கைரேகைக்கு ஒரே ஒரு சான்று, ஒரு விஞ்ஞான சான்று சொல்கிறேன். நீங்கள் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நியர்லி ஒரு ஆயிரம் கோடி பேர் இன்னைக்கு இருக்காங்க, எண்ணூறு கோடி பேர் மக்கள். இந்த எண்ணூறு அல்லது ஆயிரம் கோடி மக்கள்கிட்ட ஒரு பெருவிரலை ஒருத்தர் ரேகையை வச்சார்னா அந்த ரேகை இந்த ஆயிரம் கோடி பேர்கிட்ட இருக்காது. இதுதான் அந்த ரேகை சாஸ்திரத்தோட அற்புதம். அதனாலதான் இன்னைக்கும் அது பிரிட்டிஷ் காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் ஒரு பத்திரப்பதிவு பண்ணீங்கன்னா இன்னைக்கு ஃபோட்டோலாம் கொடுக்குறாங்க, கையெழுத்தெல்லாம் போடுறாங்க, ஆனால் ரேகையும் வைக்கணும். அந்த மெத்தடும் இன்னைக்கு இருக்குது. ஏன்னா அது பொய்யா வேற யாரோ டாக்குமெண்டேஷன் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு அதை பத்திரமா அது இருக்கிறதுக்கு அந்த பத்திர பதிவு, பதிவுனாலே அதுதான் மெயினாக இதை பதிகிறது தான். கட்டவரலை ப அப்படி கட்டவரலை பதிவாங்க, அது அதுக்குன்னே ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் இது இருக்கும், அதில் எடுத்து பதிவாங்க. அப்போது என்ன அர்த்தம், இந்த ரேகை அடையாளத்தை வச்சு குற்றவாளிகளை கரெக்டாக கண்டுபிடிச்சிடறாங்க. உலகம் முழுக்க இது இருக்குது, நம்ம சிபிஐயில் இருக்குது, நம்ம குற்றப்பிரிவில் இருக்குது, உலகம் முழுக்க. நீங்கள் வந்து இப்போ ஒரு ஒரு திருடன் வந்து ஒரு வீட்டுக்குள்ளே இறங்கி திருடிட்டாருன்னா அவர் இதெல்லாம் தொற்றுப்பார் அப்படின்னு கண்டுபிடிச்சி அந்த ஒரு பொடி மாதிரி இருக்கும், அதை வச்சு அந்த ரேகையை கண்டுபிடிச்சி அந்த ரேகையை குற்றவாளியோட ரேகை ஏற்கனவே வ வச்சுருப்பாங்க, அதோட கம்பேர் பண்ணி இந்த குரூப் தான் இதை செஞ்சுருக்கு, இந்த ஆள் தான் இதில் தலையிட்டுருக்கான்னு அவனை கரெக்டாக போய் பிடிச்சிருவாங்க. அதனால் இதெல்லாம் நம்மளுக்கு வந்து ஒரு வாழ்வியலுக்கு உண்டான விஷயங்களாக எடுத்துக்கிட்டு ஓரளவுக்கு நம்ம தெரிஞ்சு இந்த பக்கம் ஒரு பாதிப்பு இருக்குது, கொஞ்சம் மாற்றி வேறு வழியில் போவோம் அப்படின்ற ஒரு கண்டிஷனில் தான் அதை எடுத்துக்கணும் எல்லாத்தையுமே. உடனே இது இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் நம்ம சாதிச்சிடலான்லாம் தயவு செஞ்சு யாரும் அப்படி கற்பனை பண்ணக்கூடாது. ஒரு முன்னெச்சரிக்கை, ஒரு அலர்ட்னஸ் தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக தான் இந்த கலைகள்லாம் நம்ம இப்படி நிறைய விஷயங்களை ஒருங்கிணைத்து எல்லாத்தையும் எதில் கொண்டு ஒருங்கிணைக்கிறாங்கன்னா ராஜசாஸ்திரமான ஜோதிடத்தில் கொண்டு ஒருங்கிணைக்கிறாங்க. இந்த கைரேகை சாஸ்திரம் உலகத்திலே மிகவும் பிரபலமான ஒரு சாஸ்திரம்தான். இந்த சாஸ்திரத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கிலே இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு இதுவரைக்கும் ஏதோ சிம்பிளாக சொல்லியிருக்கேன். நன்றி, வணக்கம்.